நம்ம தலைவன் வடிவேலு சொல்கிற மாதிரி தான், நான் அடித்த மணி யாருக்கு கேட்டதோ இல்லையோ பாஜகவுக்கு கேட்டுருச்சு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம Daily Darbar சேனலுக்கே ஒரு பெருமையான விஷயமா இருக்குன்னு தான் சொல்லணும். Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய அரசியல் களத்தில் பாஜக முதல் முறையாக ஒரு நரேட்டிவ் செட் பண்ணியிருக்குது அப்படின்றத வந்து நம்ம பார்க்குறோம். ரொம்ப நாளாகவே நம்ம வீடியோ சேனல்ஸில் வந்து சொல்லியிருக்கோம். வாய்ஸ் மெசேஜ்லையும் சரி, அதாவது அந்த வாய்ஸ் ஓவர் வீடியோஸ்லையும் சரி, நம்மளுடைய டைரக்ட் வீடியோஸ்லையும் சரி, இன்டர்வியூஸ்லையும் சரி, எல்லா இடத்துலையும் நம்ம சொன்ன விஷயம் ஒன்றே ஒன்று தான். நம்ம டெய்லி தர்பாரோட பழைய வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா பாஜக நரேட்டிவே செட் பண்ணுறதில்ல அப்படின்ற விஷயத்த டைம் அண்ட் அகைன் நம்ம சொல்லினே இருப்போம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷனே எடுத்துக்கோங்களேன், திமுக ஒன்று சொல்லிடும் எடுத்த உடனே, நான் இந்த மாதிரிப்பா அந்த மாதிரிப்பா, நிதி எங்களுக்கு கொடுக்கலப்பா, ஜிஎஸ்டி எங்களுக்கு கொடுக்கலப்பா, அப்படி இப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லிடும். இல்லைப்பா அப்படியெல்லாம் இல்லை, நாங்கள் கரெக்டாக தான் இருக்கோம், நிதியை கொடுத்துட்டோம், அப்படி பண்ணிட்டோம், இப்படி பண்ணிட்டோம், நாங்கள் எல்லாம் இத்தனை நிதியை விடுவிச்சிருக்கோம் அப்படின்ட்டு பாஜக டிஃபென்சிங் மோட்லேயே தான் இருந்திருக்கே தவிர அட்டாக்கிங் மோட்ல என்றைக்குமே வந்ததில்லை. திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது எவ்வளோ சூப்பரான எதிர்கட்சின்னு நம்ம சொல்லி தெரிய தேவையில்ல, எல்லாரையும் வச்சு அட்டாக் பண்ணி முடிச்சு கட்டிடுவாங்க. ஆளும் கட்சியாக வந்ததுக்கப்புறம் கூட எதிர்கட்சி மோட்லேயே இருக்குது திமுக. ஆளும் கட்சியாக மாநிலத்தில் வந்ததுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக சென்டரில் இருக்கிற பாஜக வந்து எங்களுக்கு அதை பண்ணல இதை பண்ணல அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக சமாளிச்சிட்டாங்க. பட் இதில் பியூட்டி என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, மத்தியில் ஆளும் கட்சியாக இருக்கிறது பாஜக, இங்கே வெறும் நாலே நாலு க எம்எல்ஏ வச்சுருக்கிற கட்சியாக இருக்கிற பாஜக எப்போவுமே டிஃபெண்ட் பண்ண வேண்டிய ஒரு நிலைமையில இருக்குது. இப்போ கூட வந்து பாருங்களேன், திமுக வந்து திடீர்னு ஹிந்தி திணிப்பு அப்படின்ட்டாங்க, புதிய கல்விக் கொள்கை தேசிய கல்விக் கொள்கையை வந்து அப்படி தப்பு இப்படி தப்புன்னாங்க, அது எடுபடலை அப்படின்னோடனே அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து டீலிமிட்டேஷனில் வந்து தையத்தக்கன்னு வச்சாங்க. நடுவில் ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த அட்வொகேட் அமெண்ட்மெண்ட் பில்லு, அதில் வந்து தமிழ்நாடு அப்படின்ற பேரை வந்து நீங்கள் மத்ராஸுன்னு நீங்கள் குறிப்பிட்டிருக்கீங்க, ஐயோ அம்மம்மா அப்படின்னாங்க. அது வந்து எடுக்க எடுபடலை அப்படின்னோடனே புது புது விஷயமா வந்து இவங்க எடுத்து என்னென்னவோ பண்ணியிருந்தாங்க. பட் நம்ம கேட்டிருந்த ஒரே கேள்வி விஷயம் தான் இதுதான், திமுகவுக்கு எதிராக பயங்கரமான ஆன்டி இன்குமென்சி இருக்கும் பொழுதும் பாஜக ஏன் சும்மாவே அமைதியாக உட்காந்துருக்கு, போய் போராட்டம் போராட்டம் அப்படி இப்படின்னு தெரிக்க விடலாம்ல அப்படின்னு தான் எங்களுக்கு ஒரு இதுவாக இருந்துச்சு. பட் நம்ம சொன்னது வந்து வேறு விதமான போராட்டம். இந்த இபி ஆஃபீஸ் முன்னாடி, மேயர் ஆஃபீஸ் முன்னாடி இந்த சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு, இந்த மாதிரி விஷயத்தை எதிர்த்து போராடினா மக்களுக்கு ஒரு லிங்க் இருக்கும். ஆனால் டாஸ்மாக்குக்காக போராடுறாங்களே, இது என்னதான் பாஜக சொல்ல வராங்க நம்மளுக்கு ஒன்றுமே புரியலையேன்ட்டு நம்மளும் கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் பார்த்தோம். ஏன்னா அண்ணாமலை விட்ட அறிக்கை வந்து பார்த்தீங்கன்னா, டாஸ்மாக் நிறுவனத்தில் எக்ஸ்ட்ரா பாட்டிலுக்கு பத்து ரூபாய் இருபது ரூபா வாங்குறாங்க, அது தொடர்பாக ஒரு ஊழல் நடந்திருக்குன்றாங்க, அமலாக்கத்துறையும் வந்து பண்ணியிருக்காங்க. சி ஒரு கவர்மெண்ட்டோட கம்பெனினே வச்சுப்போமே, கவர்மெண்ட் நடத்துகிற ஒரு கம்பெனியில் நஷ்டம் நடந்திருக்கு, ஊழல் நடந்திருக்குன்னா அது தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. அது வந்து நிர்வாக ரீதியாக பார்த்தலாம், அரசியல் ரீதியாக பொலிட்டிக்கல் ரீதியாக என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்றத நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. இந்த ஒரு போராட்டத்தால் என்னதான் பெனிஃபிட் இருக்க போகுதுன்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
அதாவது டாஸ்மாக்கில் ஒழுங்காக சரக்கு விற்கணும் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல வராரா, இல்லை டாஸ்மாக்கை நேர்மையாக நடத்துங்கன்னு சொல்ல வராங்களா, பாட்டிலுக்கு பத்து ரூபாய் வாங்கி நம்ம குடிமகன்களை கஷ்டப்படுத்தாதீங்கன்னு சொல்ல வராங்களா, இன்டைரக்டாக டாஸ்மாக்கு ஆதரவாக இருக்கிறாரா அண்ணாமலை அப்படின்ற மாதிரி டவுட் வந்துச்சு. இதே போராட்டத்தை டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும் அப்படின்ட்டு அண்ணாமலை நடத்தியிருந்தார்னா ஒரு மாசான அப்பீல் பெண்கள் மத்தியிலாகட்டும், இளம் வாக்காளர்கள் மத்தியிலாகட்டும், மாற்றத்தை விரும்பக்கூடிய வாக்காளர்களாகட்டும் அவங்க மத்தியில் வந்திருக்கலாம். டாஸ்மாக் தொடர்பான ஒரு போராட்டம், ஆனால் டாஸ்மாக் நல்லா இயங்கணும் அப்படின்றதுக்காக போராட்டமா, இது எந்த விதத்தில் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருந்துச்சு. ஆனால் முதல் முறையாக இந்த நான்கு ஆண்டுகளில் முதல் முறையாக பாஜக திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி கொடுத்துருக்குது. திமுக தங்களுடைய அந்த அதிகார கரங்கள், ஆக்டோபஸ் கரங்களை பயன்படுத்தி திமுகவை சாரி பாஜகவை மொத்தமாக அடக்க வேண்டும் அப்படின்னு முயற்சி பண்ணியிருக்காங்க. ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் அப்படின்ட்டு முன்கூட்டியே கைது பண்ணி பாஜக தலைவர்களை அடக்கி வைத்திருக்கிறார்கள் திமுக. ஸோ அஞ்சு மணி வரைக்கும் நாங்கள் போராடணும், நாங்கள் பார்த்தோம் எங்களால் போராட முடியல போராட முடியல அப்படின்ற மாதிரி அண்ணாமலையெல்லாம் பயங்கரமான வாக்குவாதத்தில் ஈடுபட்டதெல்லாம் பார்த்தோம். இதுக்கு அப்புறம் தான் சிறப்பான தரமான சம்பவத்தை பாஜக பண்ணியிருக்கு. இந்த மாதிரி தான் பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்த்த ஒரு விஷயம். பாட்டிலுக்கு பத்து ரூபாய் வாங்குறாங்க எக்ஸ்ட்ரா, முப்பது ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு இருக்குல்ல, அந்த போஸ்ட் எடுத்துன்னு போயிட்டு டாஸ்மாக் கடைகள் முன்பு ஒட்ட ஆரம்பித்தாங்க. இது பயங்கரமான ஒரு நூதன போராட்டம், பட் பயங்கரமாக ஒரு ஒர்க் அவுட்டான ஒரு போராட்டம்னு நினைக்கிறேன். இது ஒரு முதல்வருக்கு இப்படி பண்ணலாமா இல்லையா அப்படின்றது சந்தேக விஷயம்தான், சந்தேகத்திற்குரிய விஷயம்தான். ஆனால் திமுக இதற்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக இருந்தபோது என்னென்ன பேசினார்கள், என்னென்ன செய்தார்கள் அப்படின்னு பார்த்தா அது ஒரு ஸ்டாண்டர்ட் செட் பண்ணியிருக்காங்கல்ல, அதே ஸ்டாண்டர்ட் தான் நாங்களும் மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்ட்டு பாஜக சமாளிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நேரடியாக முதல்வர் அக்கௌண்ட்டில் தான் அந்த பத்து ரூபா முப்பது ரூபாய் எக்ஸ்ட்ரா போகுது அப்படின்ற மாதிரி மக்கள் மனசில் டேரெக்டாக அடிக்கிற மாதிரி ஒரு பாயிண்டாக இருக்குது. இது மக்கள் மனசில் ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றதால தான் திமுகவும் பதிலுக்கு வந்து ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு பார்த்தா, அப்படியெல்லாம் நாங்கள் எல்லாம் எக்ஸ்ட்ரா வாங்கவில்லை, எதுவும் நாங்கள் வாங்கவில்லை அப்படின்ற மாதிரி இவங்க பதிலுக்கு வந்து ஒரு போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. இந்த மாதிரி நாங்கள் கரெக்டாக தான் வாங்குறோம் அப்படின்ற மாதிரி. ஸோ இவங்க இன்டைரக்டாக என்ன ஒத்துக்க வராங்கன்னா, குடிக்கிற குட்டி மகன்களுக்கு, ஏன்னா மதுப்பிரியர் அப்படின்னு சொல்லணும்னு நம்ம அமைச்சர் ஒரு முன்னாடி சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மதுப்பிரியர்களுக்கு பத்து ரூபா வாங்கினாங்களா இல்லையான்றது தெரியும். ஆல்ரெடி இவங்க எக்ஸ்ட்ரா வாங்குறாங்களேன்னு ஒரு வைத்தறிச்சல் இருக்கிற மதுப்பிரியர்கள் நேராக ஃபஸ்ட்டு பாஜக ஓட்டின போஸ்டர் வந்து பார்க்குறாங்க. ஆஹா, இவங்க வந்து இந்த பத்து ரூபா முப்பது ரூபா வாங்குறாங்களே அப்படின்ற கோபம் வந்து அவங்களுக்கு எழுது. இப்போதெல்லாம் வாங்குவதில்லைன்ற ரீதியில் இவங்க ஓட்டினாங்கன்னா, ஆமாண்டா இதுக்கு முன்னாடி நாங்கள் வாங்கியிருந்தோம், இப்போல்லாம் நாங்கள் வாங்குறதில்ல அப்படின்னு ப்ரூவ் ஆகுற மாதிரி இருக்குது.
இந்த எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த திமுகவே வாலண்டரியாக வந்து எதிர்ப்ப எடுத்து கொடுக்குதோ பாயிண்ட் பாஜகவுக்கு அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. ஸோ இந்த போஸ்டர் மேட்டர் அப்படின்றது வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இவ்வளவு ஒரு அழகான இனோவேட்டிவான விஷயத்தை வந்து பாஜகவால் யோசிக்க முடிஞ்சதா அப்படின்றதே நம்மளுக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. காரணம், ஏதாவது ஒன்று யோசிப்பாங்க, சொத்த ஐடியாவும் மொக்க ஐடியாவும் போகும். annamalai தன்னை தானே சாட்டையால் எடுத்துக்கொள்வது அந்த மாதிரி ஏதாவது ஐடியா கொடுத்துருவாங்களோன்னு பயந்தேன். ஆனால் முதல் முறையாக நேரடியாக திமுகவை அட்டாக் செஞ்சு திமுக பதிலுக்கு ரியாக்ட் பண்ணுற அளவுக்கு ஒரு கவுண்டர் போஸ்டர் அடிக்கிற அளவுக்கு பண்ணியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் திமுக அமித்ஷா ஃபோட்டோக்கு பதிலாக சந்தான பாரதி ஃபோட்டோவை போட்டு ஒரு பாஜகவை டீஸ் பண்ணுற மாதிரி தான் அரசியல் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த ருபீஸ் சிம்பிளை வந்து நான் ரூன்னு போட்டு சேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்ட்டு ஒரு கெத்து காமிச்சு இந்த திமுக டக்குன்னு அப்படியே அடங்கி, இல்லை இல்லைப்பா அந்த ருபீஸ் எல்லாம் விட்டுருங்க, அந்த ரூபாய் பத்து ரூபாய் முப்பது வந்து நாங்கள் எக்ஸ்ட்ராவாக வாங்குறது இல்லை, அப்பயே அந்த ரூ அப்படின்றது வந்து கொஞ்சம் கான் கான்ஃபிடென்ட்டாக தான் இருக்காங்க போல இருக்கு. ஸோ அந்த ரூபாய் மேட்டர் வந்து ஒரு பக்கம் அப்படி அது புஸ்வானா ஆயிடுச்சுன்னே வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல திமுக வெற்றிகரமாக டிஃபெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ஒரு சாம்பிளாக தான் இருக்கும். இதே மாதிரி போஸ்டரை இபி ஆஃபீஸ் முன்னாடி போயிட்டு மின் கட்டணம் மாதம் மாதம் எடுக்கிறோன்னு சொன்னீங்களே, இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு ஒரு போஸ்டர் அடிச்சாங்கன்னா திமுக இதுக்கு என்ன பதில் சொல்லும் அப்படின்றது தெரில. நேராக மேயர் ஆஃபீஸ் முன்னாடி போயிட்டு சொத்து வரி உயர்த்த மாட்டோம்னு சொ-, சொத்து வரி உயர்த்திருக்கிறீங்களே நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நியூஸ் ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கு. ஜாக்டோ ஜியோ போராட்டம் நடத்துது ஆசிரியர்கள், கவர்மெண்ட் ஆஃபீஸர்லாம் பல விதமான கோரிக்கைகளுக்கு. அதில் முக்கியமான கோரிக்கை என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வரணும் அப்படின்ட்டு. இது என்னடா அநியாயமாக இருக்குது, பழைய ஓய்வூதியம் திட்டம் எப்பயோ கேன்சல் பண்ணியாச்சு, இப்போ எதுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா, ஐயையோ நாங்கள்லாம் கேட்கலங்க, stalin அவர்கள் தான் எதிர்கட்சி தலைவராக இருந்தபோது தேர்தலை சந்திக்கும் போது எங்களை எல்லாம் சந்தித்து எங்களை எல்லாம் அணுகி நாங்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம்னு சொன்னது மட்டும் இல்லாமல் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அவர் கொடுத்த வாக்குறுதியை தான்ப்பா நிறைவேற்ற கேட்குறோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. நம்மளும் யோசிச்சு பார்த்தோம், தொண்ணூறு பர்சன்ட், தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட், எண்பத்தஞ்சு பர்சன்ட் விதவிதமான பர்சன்டேஜில் வந்து வாக்குறுதியை நிறைவேற்றுறதுன்னா சொன்னாங்களே, அந்த மிச்சம் மீதி இருக்கிற ஒரு அஞ்சு பர்சன்ட் இது வந்துடும் போல அப்படின்னு நினச்சி நாங்களே ஆசுவாசப்படுத்திக்கணும். பட் ஹவவர் இந்த மாதிரி நீங்கள் போராட்டம் பண்ணீங்கன்னா போராட்டத்தில் கலந்து கொண்டு பணிக்கு வராத அந்த நாளை விடுமுறை நாளாக நாங்கள் அறிவித்துக் கொள்வோம், உங்களுக்கு ஆப்சென்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுங்கப்பான்னு கேட்க போய் போராடின ஒருத்தரை வந்து உங்களுக்கு ஆப்சென்ட்டு சம்பளம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு மிரட்டுறதெல்லாம் அக்மார்க் பாசிசமாக இருக்கிறது அப்படின்னு தான் எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. பட் இவங்க பண்ணா பா பாசிசம், அவங்க பண்ணா பாயாசம் அப்படின்ற மாதிரி தான் இவங்க டைலாக் வந்து பேச போகிறாங்க. இதில் இவங்க ரெண்டு பேருமே ஒரு கூட்டு களவாணிகள்னு vijay சம்மந்தமே இல்லாமல் பேச போகிறாரு. பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள் அப்படின்னு கேட்குறது அவர்களுடைய ஒரு நியாயமான எதிர்பார்ப்பாகத்தான் இருக்கிறது. ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் வேணுமா வேணாமா அப்படின்றது ஒரு தனி டிபேட். ஆனால் திமுக போலி வாக்குறுதி கொடுத்தது தவறு அப்படின்றது தான் நம்மளுடைய கருத்தாக இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக பாஜக தன்னுடைய அரசியல் ஆட்டத்தை வெகு சாமர்த்தியமாக துவங்கி இருக்கிறது அப்படின்னு தான் பார்க்குறோம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.